Hi friends, welcome back to Behind Secrets. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக நாற்பது தலைமுறைகளாக செயல்பட்டு வரும் உலகின் பழமையான கம்பெனி இது எங்கே இருக்குன்னு தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். ஒரு நிறுவனத்தின் ஆயுட்காலம் என்பது பெரும்பாலும் ஒரு நூற்றாண்டு மட்டுமே. ஏனெனில் அதன் பின் நிறுவனம் மாறியிருக்கும் அல்லது வேறு தொழில் தொடங்கியிருக்கும். வெகு சில நிறுவனங்கள் மட்டுமே சில நூற்றாண்டுகள் கடந்தும் வெற்றிகரமாக நீடிக்கும். இந்தியாவில் நமக்கு தெரிந்தவரை டாடா நிறுவனம் மட்டுமே நீண்ட காலமாக செயல்பாட்டில் இருக்கும் ஒரே ஒரு வெற்றிகரமான நிறுவனமாக இருக்கிறது. இந்தியாவில் ஆதிக்கம் செலுத்தும் மற்ற கம்பெனிகள் சில சதாப்தங்களுக்கு முன்புதான் உருவானவை. அவை இன்னும் எவ்வளவு ஆண்டுகள் நீடிக்கும் என்று யாராலும் கணிக்க முடியாது. ஆனால் ஒரு நிறுவனம் பதினான்கு நூற்றாண்டுகளாக வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. கொங்கோ குமி ஒரு குறிப்பிடத்தக்க ஜப்பானிய கட்டுமான நிறுவனம். இது உலகின் மிக பழமையான தொடர்ச்சியாக இயங்கும் வணிக நிறுவனமாக இருந்து வருகிறது. கோவில்களை நிர்மாணிப்பதில் நிபுணத்துவம் பெற்ற இந்த குடும்பத்திற்கு சொந்தமான நிறுவனம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வருகிறது. இது கொங்கோ குடும்பத்தின் நாற்பது தலைமுறைகளை உள்ளடக்கியது. கிபி ஐநூத்தி எழுவத்தி எட்டில் நிறுவப்பட்ட இந்த கொங்கோ குமி ஒசாகாவில் அமைந்துள்ள நாட்டின் முதல் புத்த கோவிலான ஷிடோனாஜி உட்பட ஜப்பானின் அடையாள சின்னமாக இருக்கும் கட்டமைப்புகளில் சிலவற்றையுமே கட்டியுள்ளது. இந்த நிறுவனத்தின் தோற்றம் பற்றிய கதை சுவாரஸ்யமானது. ஜப்பானில் பௌத்தத்தின் ஆரம்ப நாட்களில் கோவில்களை கட்டுவதற்கு திறமையான கைவினர்கள் இல்லை. இளவரசர் ஷோடாகு நன்கு அறியப்பட்ட கொரிய பில்டரான ஷிகேமிட்சு கொங்குவோவை ஜப்பானுக்கு பணியை மேற்கொள்ள அழைத்திருக்கிறார். இந்த கொங்கோ குமியின் நீண்ட வரலாற்றின் தொடக்கத்தை குறிக்கும் வகையில் ஷிடோனாஜியை உருவாக்க கொங்கோவும் நியமிக்கப்பட்டது. அதனுடைய இருப்பு முழுவதும் கொங்கோ குமி இரண்டாம் உலக போரின் பேரழிவு மற்றும் பௌத்தத்தின் புகழ் வீழ்ச்சி உட்பட பல சவால்களை எதிர்கொண்டது. இருப்பினும் நிறுவனம் நம்ப முடியாத இணக்கத்தன்மையை காட்டியுள்ளது. உதாரணமாக, கோவில் கட்டுமானம் குறைந்த போது அவர்கள் தங்கள் கவனத்தை மற்ற பகுதிகளுக்கு மாற்றினர். அதாவது சவப்பெட்டிகள் செய்வது. இதில் சவால்கள் இருந்த போதிலும் நிறுவனம் தொடர்ந்து முன்னேறி வருகிறது. ஜனவரி ரெண்டாயிரத்தி ஆறில் கொங்கோ குமி தகமாட்சு கட்டுமான குழுவின் துணை துணை நிறுவனமாக மாறியது. அப்படி இருந்துமே இந்த நிறுவனம் மியாட்டைக்கு எனப்படும் பாரம்பரிய கைவினைத்திறனை பாதுகாத்து அதன் வேர்களுக்கு உண்மையாக இருந்து வருகிறது. இந்த பழங்கால கைவினை இன்றும் நிறுவனத்தால் நடைமுறையில் உள்ளது. எட்டு தன்னாட்சி குழுக்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக கடைபிடிக்கப்பட்ட கருவிகள் மற்றும் நுட்பங்களின் சுத்திகரிக்கப்பட்ட பதிப்புகளை பயன்படுத்தி வேலையை தொடர்கிறது. இன்று கொங்கோ குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் மட்டுமே இந்த நிறுவனத்தில் ஈடுபட்டுள்ளார். குடும்பத்தின் நாற்பத்தி ஓராவது தலைவி நாற்பதாவது தலைவரின் மகள் குடும்ப பாரம்பரியத்தை தொடர்ந்து நிலைநிறுத்துகிறார். நிறுவனத்தில் பல மாற்றங்கள் இருந்த போதிலும் கொங்கோ குமி கட்டுமான உலகில் ஒரு மரியாதைக்குரிய பெயராக உள்ளது. உயர்தர கைவினை திறனை வழங்கும் அதே வேளையில் அதன் பழங்கால மரபுகளை பராமரிப்பதற்காக போற்றப்படுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.